நாராயண சம்போ மகாதேவா. யாருக்கு பரமானந்தா? இந்த நாமம் தெரிந்தவர்க்கு நாராயணா ஹரியோ நாராயணா. நாராயணா ஹரியோ நாராயணா. இந்த நாமம் தெரிந்தவர்க்கு நாராயணா ஹரியோ நாராயணா. ஆபத்து சொல்லுக்கு நாராயணா நாராயணா சம்போ மகாதேவா. இந்த ஆபத்து காத்தவனோ நாராயணா ஹரியோ நாராயணா. பரமானந்தா கூப்பிட்ட சொல்லுக்கு நாராயணா நாராயணா சம்போ மகாதேவா பரமானந்தா. அந்த ஆபத்து காத்தவரோ நாராயணா ஹரியோ நாராயணா. நாராயணா நாராயணா ஹரியோ நாராயணா நாராயண. ஓம் நம சிவாயா. திருநீலகண்டா நீலகண்ட ஓம் சக்தி பராசக்தி மகமாயி திருப்பதி நாராயண சம்போ மகாதேவா.
நாரவாயனா நாரவாயனா
பரமானந்தா
சாமி உங்க வீட்டுல கருமாந்திரம்.
நம சிவாய நமக.
ஓம் சிவ
ஓம் சக்தி பராசக்தி மகமாயி திருப்பதி.
நாராயண நாராயணா,
ரூபாய்க்கு பதினாறுனா பதினாறுனா சம்போ மகாதேவா.
சம்போ மகாதேவா. அல்லடா
சந்தி கடை எங்க இருக்குது ஆண்டவன்?
அல்லடா பரமானந்தா,
சாமி பகவானே, நாம் நலம்தான் சாமி.
நலம்தானே, சுகமாக வாழ்வாய்.
ஆகட்டும் சாமி.
இருந்தாலும்
மத்தலக்காரன் நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன்.
என்ன சொல்ற?
எங்க ரெண்டு பேரும் கணேசன் இருக்குது.
எப்படி கனெக்ஷன்?
எங்க
நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ பெற்ற அழகு திரு பொன்னாடு.
ஆ ஆ ஆமாங்க. ஆ
இப்படிப்பட்ட புதூர் என்று நாள் ரோடு, நாள் ரோடு என்று புதூர் என்றால் நம்மளை போல் கலை வித்துவானுக்கு ஒரு தாய் சிறந்த மச்சிமா தேசம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ மச்சுமா தேசம்.
உண்மைதான்.
ஆ ஆ
ஏன்னா வதிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி அம்மைக்கு பிறந்த அருந்ததி மகளிமார்கள்
ஆ
இரு தாயினுடைய அங்கத்தின் வழியாக பிறந்திருந்தாலும் இன்று தினமாகிய ஒருவாய மக்களாக இணைந்து கூடி வாழ்ந்தால் ஒன்றுபட்டால் அந்த பழமொழிக்கிணங்க யாவரும் ஒன்றாக சேர்ந்து அகிலாண்ட கூடி பிரமாண நாயகி அம்பாளாக விளங்கக்கூடிய வீரமாத்தி அம்மனும் அப்பனாக விளங்கக்கூடிய சிவபெருமானும் அனைத்து தெய்வங்களுக்கும் அதாவது திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து தெய்வத்துக்கு உகந்தது தெருக்கூத்து.
ஆ ஆ கோடி நன்மை உண்டு வாழ்வு. ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ முன்னிட்டு ஆ தெருக்கூத்து. ஆமாங்க.
எத்தனை அதாவது அறுபத்தி நான்கு கலை சிறந்தது ஆயக்கலை.
ஆ ஆமாங்க. ஆ ஆ
ஆனாலும் இந்த கிராம கலை அதாவது தெருக்கூத்து தெய்வத்துக்கு உகந்தது தெருக்கூத்து.
ஆ ஆமாங்க, தெய்வத்துக்கு உகந்தது தெருக்கூத்து.
இப்படிப்பட்ட தெருக்கூத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ ஆ
இந்த மாபெரும் சபையிலே அதாவது நாம வந்த உடனே வா என்று வரவேற்பு கொடுத்து நமக்கு இந்த கலைஞர்களை கண்ணில கண்ட உடனே வரவேற்பு கொடுத்து சாப்பாடு ஏற்பாடு மிக ஒரு சிறப்பான முறையில இன்னைக்கு நம்ம தொழில் செய்யறது இதுக்காக செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்து ஆ ஆமாங்க. ஆ அதுக்காகவே செய்யலாம். ஆமாங்க.
அப்படிப்பட்ட யார் யாரப்பா
ஆ ஆ இன்னும் அர்ஜுனன் அண்ணா அவர்களும் இன்னும் சாந்தி அக்கா அவர்களும் ஆ குடும்பத்தார் யாவரும் ஆ ஆ
குடும்பத்தார்கள் சாந்தி அவர்களும் யாவரும் சேர்ந்து நமக்கு சாப்பாடு ஏற்பாடு மிக ஒரு சிறப்பான முறையில.
சிறப்பான முறையிலே ஆ ஆ
ஆமா, இப்படி தானத்திலே சிறந்தது அன்னதானம், மிகப்பெரியது இந்த அதாவது அன்னதானம் என்று சொல்லக்கூடிய தலவாழையில முதவாழைப்பழம் அப்பளம் அதிர்ஷ்டத்தோட நமக்கு சாப்பாடு ஏற்பாடு
அன்னதானம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
மிக ஒரு சிறப்பான முறையில.
ஒட்டிக்காரன் மட்டுங்க அப்படியே செவுத்துக்கு மண்ணு பூசுற மாதிரி தான். அப்படியே கப்பு கப்பு கப்பு.
உண்மைதான்.
ஆ ஆமா சாமி.
வயிறார சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்தணுமா?
ஆ ஆ மனசார வாழ்த்தணும்.
எப்படி? ஆமா, வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்த வேணுமா?
ஆ ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட நமக்கு சாப்பாடு ஏற்பாடு மிக ஒரு சிறப்பான முறையில் செய்து கொடுத்து ஏற்பாடு செய்து தீப ஒளியும் தெய்வீகமான சபையும் இந்த மாபெரும் சபையை அமைத்து கொடுத்து நண்பர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் எல்லோரும் சேர்ந்து கிராம கிளை அதாவது தெருக்கூத்து அதாவது செங்கவேல் துணை கலைமகள் நாடக சபா குழுவினர்களை அழைத்து வந்து இந்த நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
செய்து கொடுத்து ஆ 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 அரங்கேற்றம்.
உண்மைதானே?
ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட இந்த மாபெரும் சபையிலே இன்று வைக்கக்கூடிய நாடகம் என்ன?
இன்று வைக்கக்கூடிய நாடகம் அருமையான நாடகம்.
ஆஹா, என்ன நாடகம்ப்பா?
இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நாடகம் வானத்தை போல.
ம், அதுல நாங்க யார் வந்திருக்கிறோம்?
ஆ நீங்க தாங்க சின்ராசு.
அப்புறம் அதுல கூட என்ன யாராவது இருப்பாங்க?
சின்ராசு உங்க பொண்டாட்டி பொண்ணுங்க.
ஏ அப்பா, அவளுக்கு நினைக்க
ஆ
அப்படிப்பட்ட கூத்து பொண்ணு. ஆமா,
ஆ
அப்படிப்பட்ட
சந்தோஷமா இருக்கலாம். ஆ ஆ
அப்படிப்பட்ட இன்று வைத்த நாடகமாகப்பட்டது இன்னும் விஷ்ணு புராணத்தில் ஒரு உதவியாக விளங்கக்கூடிய bhama rukmani sandai,
ஆ ஆ bhama rukmani sandai,
நரகாசுரன் வதம்.
ஆ நரகாசுரன் வதை.
எப்படி நரகாசுரன் ஒரு கொடிய அரக்கன், அவனை சங்காரம் செய்வதற்காக இவனால ஏற்படக்கூடிய இதோ இனிமேல் நாடகத்துல தெரிஞ்சு நான் வந்துட்டுல இனிமே நாடகத்துல கதை உனக்கு புரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க வந்துட்டீங்களே, நீங்க வந்துட்டீங்களே, அப்ப சம்பளம் வந்துடும்.
ஆமா, அப்படிங்கிறியா?
ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பா. அப்படிப்பட்ட இன்று சொல்லக்கூடிய இந்த நரகாசுரன் வதமும் bhama rukmani sandai சொல்லக்கூடிய நாடகத்துல நான் யாராக நடிக்கிறேன், என் பெயர் என்ன, எம்மால இந்த கதையில என்ன ஆரம்பம் சொல்லவா?
ஆ ஆ யாரு, பெயர் என்ன, என்ன ஆரம்பம் சொன்னால் தெரியும்.
தாமர மலர் வாச மேடமூடல் அமைத்தான்.
யாருக்கு நான் நாரத மாமுனியோ நானே நான் நாராயணா சம்போ மகாதேவா. நான் தாமர மலர் வதன் நினைவுடன் அழைத்தார். நாரத மாமுனி நானே சபையானானி நான் நாரத மாமுனியோ நானே நானே. நான் தொட்டிலை ஆட்டிடுவேன், தூங்கு பிள்ளை கிள்ளிடுவேன். நான் தொட்டிலை ஆட்டிடுவேன், தூங்கு பிள்ளை கிள்ளிடுவேன். நான் நாடிய கழகம் தேடிய செய்வேன், நாடிய கழகம் தேடிய செய்வேன். ஓஹோ நாரதா மாமுனியோ.
சுவாமி, தாங்கள் யார்?
சிஷ்யா,
தங்களுடைய பெயர் என்ன?
இதோ என்னுடைய பேராமம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய திருலோக சஞ்சாரி சொல்லக்கூடிய நாரத சிகாமணி.
இவ்வளவு நேரம் இருந்தாலும் நல்லாதான் இருந்ததுங்க.
அப்படியா?
இப்பதான் நாரது ஒரே நாத்தம்னா நாத்தம்.
என் பே என் பேராமமோ நாரத சிகாமணி எடுத்திருக்கேன்.
உங்களுடைய பேரு நாரதர்.
ஏய், இப்படி நாரதனாக இருந்தாலும்
இருந்தாலும்
தூங்கு பிள்ளை கிள்ளிடுவேன், தொட்டிலை ஆட்டிடுவேன்.
ஆட்டிடுவேன்.
தாயார் வந்து கேட்டா தகுமான முறைப்பேன்.
ஓஹோ, அப்பேற்பட்ட நாரத சிகாமணி.
என்னுடைய பேரோ நாரத சிகாமணி.
உங்களுடைய பேரும் நாரத சிகாமணியாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
உண்மைதான். யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய தாய் தந்தை, அதாவது சத்தியலோகத்து வாசனாக விளங்கக்கூடிய சதுர்முக பிரம்மதேவனோ எமது தந்தையா.
ஓ, தந்தையார்.
உண்மைதான்.
உங்கள் தாயார்?
கல்விக்கெல்லாம் வித்தாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி எமது தாய்.
தாயோ கலைவாணி சரஸ்வதி.
உண்மையாகத்தான். இப்படி சுருக்கமாக சொல்ல போனால் நான் ஒரு தேவனுடைய பிள்ளையாகும். உண்மைதான்.
ஏசாமி, தேவருக்கு மகனா பிறந்தா உங்க தந்தையாரோ அதாவது இந்த உலகத்தையே படைக்கக்கூடிய பிரம்மதேவன்.
பிரம்மதேவன். உண்மைதான்.
அந்த தேவருக்கு மகனாக பிறந்து இப்படி நெத்தியில நாமம், கழுத்துல கொட்டை, கையில கஞ்சனா கட்டை, இடுப்புல பட்டை, கீழே ரெண்டு கொட்டை, ருத்ராட்ச கொட்டை.
ஆஹா. நாமம், கொட்டையும் கட்டையும், ஆஹா, டேய் கட்டினா கட்டை கொட்டை,
இப்படி தேவருக்கு மகனா பிறந்தா எப்படி இலவசமா ராஜா மாதிரி வாழலாம்?
ஆ வாழலாம்.
இப்படி ஊரூருக்கு பிச்சை எடுக்கிற ஆண்டி மாதிரி, ஒரு சன்னியாசி மாதிரி இப்படி முனிவர் கோலத்தில் தெரியுறீங்களே, என்ன காரணம்?
ஓஹோ, ஆஹா, சிசியா,
அப்படி பேசாதீங்க.
இதோ
நோ கமெண்ட்.
தேவருக்கு பிள்ளையாக பிறந்து தாங்கள் இதோ இந்த சடையோ சடைவிரித்து சன்னியாசி கோலம், முடிவிரித்து முடிவுடைய கோலம், கட்டுக்கட்டா நீ அணிந்து, காவி உடையணிந்து, கழுத்துல உத்தராட்சி கொட்ட, கையில கஞ்சனா கட்ட, இப்படி நாராயணா சம்புவ மகாதேவா என்று நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறீர்களே, யாரு காரணம் என்று கேட்கின்றார்.
கஞ்சனா கட்டை. என்ன காரணம்?
சிசியா, தினந்தோறும் காலை எழுந்த காலைக்கடன் முடித்த பிறகு நான்கு திசைகளும் சென்று நறுமலரை பறித்து தாயும் தந்தையுடைய பாதத்தை பணிவது தினந்தோறும் என் வேலை.
தினந்தோறும் தாய் தந்தை பாதத்தை பணிவது உங்கள் வேலை.
ஆமா, இப்படியே தினந்தோறும் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு தினத்திலே நந்தவனம் சென்று பூமலரெல்லாம் பறிக்கலாம் என்று புறப்பட போது சின்னஞ்சிறு பாலகெல்லாம் விளையாடி கொண்டிருந்தாங்க.
சரி.
அப்போ எமக்கு ஆசையானது எது மேல?
எது மேல?
விளையாட்டு மேல.
அட சின்னஞ்சிறு பாலர்கள் விளையாடி கொண்டு போய் விளையாட்டு மேல ஆசை வந்தது.
அந்த விளையாட்டு மேல ஆசையானது. இதோ நான் அதாவது விளையாட்டு மேல ஆசையானுடனே நானும் சற்றேது விளையாடி கொண்டிருந்தேன். காலை வந்தவன் மாலை ஆகிவிட்டது.
சரி.
எப்படி காலை வந்தவன் மாலை ஆகிவிட்டது. தாயும் தந்தையுடைய பாதம் தினந்தோறும் பணிவேன். இன்று விளையாட்டு புத்தியில தாய் தந்தையுடைய பாதத்தை பணிவதற்கு சற்றேதும் மறந்து விட்டேன்.
சரி.
என் தாயாகப்பட்டு உன் தந்தையும் கேட்பார்களே, மகனே நாரதா, ஏனடா இன்று என் பாதத்தை பணியவில்லை என்று கேட்டா நான் என்னவென்று பதில் உரைப்பேன் அப்படி என்று சொல்லி சிறிதாக ஒரு பொய் ஒன்று உரைத்தேன்.
ஒரு சிறிய பொய்.
ஆமா,
என்ன கடுக விட சின்ன பொய்யா?
கடுகத்தோடு ஒரு பொய்.
அதை விட சின்ன பொய்.
ஆமா, அப்படி என்னவென்று பொய் உரைத்தேன்?
என்ன பொய்? எப்படி?
அம்மா, தாயும் தந்தையே சென்ற உடனே இதோ இந்த அதாவது சென்று பார்த்தோமே அம்மா, இந்த நந்தவனத்துல இன்று தினமாகிய பூக்களே பூக்கவில்லை அம்மா என்றேன்.
அட ஒரு பூ கூட பூக்கவில்லை, ஒரு பூக்கள் கூட இல்லை.
அம்மா, அதாவது நந்தவனத்தை பார்த்த உடனே மலர்கள் எங்கு மலரவில்லை அம்மா என்று சிறிதாக நான் ஒரு பொய்யை உரைத்தேன்.
சரி.
பார்த்தார் என் தந்தையார் பிரம்மதேவன். அவர் திசை கொண்ட நான் அதாவது சதுர்முகம் கொண்ட பிரமன் அல்லவா, உம் படைக்கும் பொறுப்பேற்றக்கூடிய பிரம்மதேவன் பார்த்தா தன் நாணத்திலே சின்ன திருபாலகனாக இருந்து இவ்வளவு பெரிய ஒரு பொய் உரைக்கின்றானே, இவன் என்ன பெருசானா எத்தனை பொய் பேச மாட்டான்.
ஆமா. ஓஹோ, சின்ன சிறு பையனா இருக்கப்ப இப்படிப்பட்ட பொய்ய சொல்றானே, ஆனா வளர்ந்து வாலிபமான எப்பேற்பட்ட பொய்ய சொல்லுவான்.
ஆமா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி விளையும் பயிர்
முளையில கல்லு.
முளைக்கும் போது சில்லுன்னு.
ஆனா முளைக்கும் போதே சில்லுன்னு வந்துடும்.
ஆமா, அப்படி பார்த்தார் என் தந்தையார். தன் நாணத்தை சிந்தித்து பார்த்துவிட்டு இவ்வளவு பெரிய பொய் உரைக்கின்றானே, அடே நாரதா, இன்று முதல் நான் அதாவது என் தந்தையாராகப்பட்டவர் எனக்கு சாபம் கொடுத்தார்.
எப்படி?
எப்படி தெரியுமா? இன்று முதல் ஒரு நாளைக்கு நீ ஒரு பொய் பேசியேதான் ஆகணும்.
ஒரு நாளைக்கு ஒரு பொய்.
ஆமா, இப்படி பொய் பேசணும். அப்படி பேசாவிட்டா உன் முதுவோ மூட்டை சுமக்கும்.
முதுகோ மூட்டை சுமக்கும்.
ஆமா, உன் வயிறோ பானை போல் உப்பியும்.
ஏற்கனவே பருப்பு குழம்போட தின்னு ஏற்கனவே உப்பி போன மாதிரி தாங்க இருக்குது.
ஆமா, உன் காலோ தூணு போல வீங்க வேண்டும். உன் சிரம் ஆயிரம் சொற்களாக வெடிக்கும் பிடி சாபம். அப்படி என்று சாபத்தை கொடுத்தார் என் தந்தையார்.
சரி.
ஐயோ, இவ்வளவு பெரிய பொய்யை அதாவது சொன்ன உடனே சாபத்தை இவ்வளவு பெரிய சாபம் கொடுத்து விட்டாரே, இந்த சாபம் விமோசனம் செய்வதற்காக நான் என்ன செய்வேன்? என் அப்பா, அதான் என் தாத்தாக விளங்கக்கூடிய கைலங்கிரிலே பீடமாக விளங்கக்கூடிய உலகத்துக்கே தாயும் தந்தையாக அப்பையும் அம்மனாக வாழ்ந்து வருகிறார்களே, யார் அந்த சிவபெருமான் சத்தியம்? அந்த என் தாத்தா வழங்கக்கூடிய இந்த சிவனிடத்திலே முறையிட்டேன்.
சரி.
தாத்தா, நேற்று தினத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சு தாத்தா.
இந்த மாதிரி அந்த மாதிரி ஆயிருச்சு.
ம் தாத்தா, நேற்று தினத்துல இப்படி பெரிய ஒரு சாபத்துக்கு ஆளாகிவிட்டேன் அப்படி என்று சொல்லி அழுது கண்ணு சிந்தனையாக இருந்தேன். உன் தந்தையார் கொடுத்தால் வரம் இட்டால் சாபம் கொடுத்தது என்று சொன்னார். பிறகு எங்கே சென்று நேரா வைகுந்தம் போனேன்.
எங்கே நீங்க தங்கியிருக்க அந்தாண்ட
டேய்,
தங்கியிருக்க அந்த சைடு தான் வைகுந்தம் இருக்குது.
அந்த வைகுந்தம் இல்லப்பா, வைகுன்றம் சென்று என் தாத்தா ஆகப்பட்ட இந்த உலகத்துக்கே காக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய கண்ண பரந்தாமன் அந்த வைகுந்தவாசன் அந்த எம்பெருமானிடத்திலே சென்று, தாத்தா, என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவன் இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார், இந்த சாபம் விமோசனாக வேண்டும், இல்லை என்றால் நான் ஒரு நாளைக்கு ஒரு பொய் பேசாவிட்டால் எனக்கு சிரமம் ஆயிரம் சொற்களாக பிடிக்கும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் தாத்தா என்று சொன்னேன்.
வைகுண்டம். சரி.
அப்பொழுது சொன்னார், யார் அந்த கண்ண பரந்தாமனின் தாத்தா கூடிய பரந்தாமன் உரைத்தார், நாரதா, நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம், ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட வேண்டாம்.
இதோ தினம் இதோ என்னுடைய அதாவது ஜபமாலை தருகிறேன், இந்த ஜபமாலை எடுத்து உச்சரிக்க வேண்டும், என் நாமத்தை உரைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி என் தாத்தா ஜபமாலை கொடுத்தார். கலகம் என்று வேணும் என்றால் தாத்தாவுடைய ஜபமாலை உச்சரித்தால் கலகம் இருக்கும் இடம் எனக்கு தெரியும்.
ஆடாடாடாடா, கல்லக்கா வேணும்னா தாத்தன் கொட்டையை பிடிக்கணும்.
ஏ கலகம் இல்லடா, கலகம் வேணும் என்றால் நான் கலகம் செய்யாவிட்டா எனக்கு சிரமம் ஆயிரம் சுக்கலாக பிடிக்கிறோம் அல்லவா?
கலகம் வேண்டும் என்றால் தாத்தா கொடுத்த ஜபமாலை. ஓ, தலை வெடிச்சு போயிடும்.
ஆமா, அதனால இன்று கலகம் அதாவது தேடி அதாவது என் தாத்தாவை வேண்டி நான் தவம் செய்ய வேண்டும் அல்லவா?
ஏசாமி, உங்களுக்கு என்ன கலகம் தானே வேணும்?
ஆமா, டேய் டேய் முடியலடா, சீக்கிரமா. என்ன சொல்ற?
இத கையில புடிங்க.
இது இதாலயா?
ஆமாங்க,
இதை வைத்து எப்படா கலகம் செய்யறது?
இந்த கல்லுல தான் இன்னைக்கு கலகம் இருக்குதுங்க.
அப்படியா? என்னடா ஆச்சரியமா இருக்கிறது.
அதுல ஒண்ணும் அதுல ஒண்ணு அதுல ஒண்ணும் பிஞ்செல்லாம் இல்லைங்க.
சீக்கிரமா சொல்றாடே, வெடிக்கிற மாதிரி இருக்கு.
சுத்தி சுத்தி பார்க்காதீங்க.
சரி சரி,
இந்த நல்லா உகஞ்சு நில்லுங்க.
அப்படியா? இதுல கலகம் இருக்குங்கிற,
ஆமா, நல்லா இப்படி உகஞ்சு நில்லு.
இது தவறாக போகாதல்ல.
இல்லைங்க, உங்களுக்கு கலகம் நான் கொடுக்குறேன்.
அப்படியா?
நல்லா உகஞ்சு நில்லுங்க.
நீ நிக்கிறடாப்பா,
நல்லா ஓஞ்சு நின்னுட்டீங்களா?
நின்னுக்கிட்டேன். ஆ
இந்த கல்லை ஓங்கி நல்லா புளு கலர் சீலை கட்டிட்டு அந்த அக்கா உட்கார்ந்து இருக்குதுங்க.
ஆ ஆமா, இவங்களா? சரி,
அவங்க மண்டை மேல ஓங்கி பொட்டுன்னு போடுங்க, கலகம் வந்துரும்.
போட்டா எப்படிடா?
எப்படி வரும்னு கேக்குறீங்க?
ஆ
நீங்க அந்த அம்மா மண்டை மேல அடிச்ச உடனே மண்டையில ரத்தம் வரும்.
ஆ ஆமா,
ரத்தம் வந்தாதான் கலகம் வரும்.
அப்படியா?
உடனே இவங்க வண்டியை ஆம்புலன்ஸை புடிச்சிட்டு அந்த அம்மா ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
ஏன்டா எங்க ஊருக்குள்ள வந்து எங்க அம்மா மண்டையை உடைச்சிட்டீங்களா?
ஆ வந்து ஆ ஆ
ஏன்டா கூத்தாடி உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிவிட்டு உடனே ஊருக்காரங்க எல்லாருமே தடியும் தொன்னையும் தூக்கிட்டு நம்மளை அடிக்கிறதுக்கு வருவாங்க.
ஆ ஆ சரி, ஆ பண்றது?
நம்மளை அடிக்கிறதுக்கு வந்த உடனே நம்ம என்ன பொட்டி மத்தாளத்துல விட்டுப்புட்டு வேலு சந்தில பூந்து ஓட உன்னால காலையில பதினாறு பேர் சம்பளம் இல்லாம நக்குன்னு அப்படி வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ ஆ போயே
அதுதான் இன்னைக்கு கலகம்.
சிஷ்யா,
ஆ ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
ஏடே சிஷ்யா, நீ சொல்வதும் கலகம்தான், இல்லை என்று சொல்லவில்லை.
ஆ ஆ ஆ ஆ
நான் கல்லால கலகம் செய்வன் அல்ல,
ஓ, கல்லால் அடிச்சு கலகம் செய்ய மாட்டீங்க.
நாவிற்குரிய சொல்லால கலகம் செய்ய வேண்டும்.
ஓ, சொல்லாலே.
உண்மைதான்.
ஆ ஆ
இதோ உனக்கு ஒரு சுருக்கமாக சொல்ல போனா, ஒரு பாம்பு ஒண்ணு குறுக்கு போகுது.
ஆ
அந்த
பாம்பு குறுக்க போகுது.
அந்த பாம்பை கண்ட உடனே ஒரு தடி எடுத்து அடிக்கணும்.
ஆ தடி எடுத்து அடிக்கணும்.
ஆனா ஒன்று, அந்த தடியும் உடைக்கூடாது, அந்த பாம்பும் சாகக்கூடாது.
ஆ ஆ பாம்பும் சாவக்கூடாது, தடியும் உடையக்கூடாது.
பிறகு நம்மையிலேயே போய் சேர வேண்டும்.
ஓஹோ, நாரதனுடைய கழகம் நன்மையில முடியணும்.
உண்மையாகத்தான்.
ஆ ஆ
அது போல தூங்கும் பிள்ளை கிள்ளிடுவேன்,
தூங்குற பிள்ளையை கிள்ளி விடுவீங்க, தொட்டில ஆட்டிடுவீங்க.
தொட்டிலையும் ஆட்டிடுவேன். தன் தாயாகப்பட்டவர் குழந்தை அழுகுதே என்று காரணம் கேட்டா தகுந்த பதிலும் உரைப்பேன்.
ஆ ஓ, பதிலும் சொல்லிடுவீங்க.
ஆமா, இப்படிப்பட்ட நாவலக்கூடிய சொல்லால கலகம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ அட சுருக்கமா சொல்லப்போனா நீங்க ஒரு குசலக்காரன்.
உலகமெங்கும் பூசிக்காரு.
ஆ ஆ
அதாவது இப்படி நான் கலகம் செய்ய வேண்டும் அல்லவா?
ஆ ஆ
அதனால இன்று என் தாத்தா கொடுத்த ஜபமாலை உச்சரித்து பார்த்தால்
இன்னைக்கு தாத்தனோட கொட்டையை பிதுக்குறோங்க, பிடிக்கிறோம்.
அப்படியா?
ஆ ஆ ஆ
சரி, தாத்தா வேண்டுமா? ஓம் நம சிவாய நமக.
ஓ தீர்க்கவாய நமக.
கார்பாய் கமல கண்ணா. ஓம் வைகுண்டவாசா எம்பெருமானே.
பகவானா என்னை காப்பாய் கமல கண்ணா, காப்பாய் கமல கண்ணா. வைகுண்டவாசா வைகுண்டவாசா காப்பாய் கமல கண்ணா.
ஆமா சார்.
ஓ வைகுண்டவாசா, ஓம் நாராயண நமக. ஏ வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சா, ஏ வந்துருச்சா வந்துருச்சா, ஏ ஏ வருதுடா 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 வருதுடா.
தம்பி நேரா போய் அந்த ரோட்ல பாலத்தை தாண்டி அந்தாண்ட போனா எல்லாம் சொத்தக்காடு தான்.
சரி
போனீங்கன்னா இருந்துட்டு வந்துடலாம்.
என்ன வந்துருச்சுங்கிற
என்ன வந்துருச்சு வந்துருச்சுன்னு பீதான வந்துருச்சு.
போடா டேய், அது அதை சொல்லல. நான் தாத்தாவை வேண்டி தவம் செய்யும் பொழுது எனக்கு அதாவது கலகம் இருக்கும் இடம் தெரிந்து விட்டது.
இன்னைக்கு கலகம் இருக்கும் இடம் தெரிஞ்சிருச்சா?
உண்மையாகத்தான்.
எங்கே இருக்கிறது?
அதாவது நரகாசுரனாகப்பட்டவன் இதுவோ தாய் தந்தை இல்லை என்று சொல்லி ஏண்டா
அவன் பேர சொன்னாலும் எனக்கு கட்டி பிய்யால தண்ணி பிய்யாவுதுங்க.
நரகலோகத்துக்கு இப்பொழுது சென்று பார்ப்போம். அங்கே சென்றால் நீ பாப்ப நான் புறப்படுவோம்.
நீங்க போங்க, நான் வரல.
நாராயணா நாராயணா.